கதை சொல்லணும், பெரிய கதை இதுதாங்க.
திருவண்ணாமலைக்கு அடுத்தது திருவண்ணாமலையில எப்படி கொப்பரை இருக்குமோ அதே மாதிரி திருக்கச்சூரில்.
Chennai Chengalpattu Singaperumal Koil railway நிலையம் தாண்டி ஒரகடம் செல்லும் சாலையில் THIRUKKACHUR மருந்தீஸ்வரர் கோயில் அருகில் சித்தர் குழந்தைகள் சாமி மற்றும் சித்தர் வீராசாமி ஜீவசமாதிகள் அமைந்துள்ளது. சித்தர் வீராசாமியுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குருபூஜை காணொலி வழங்கிய நண்பர் பா சென்னை பாடி உயர்திரு பாபு மற்றும் திருமதி கீதா பாபு அவர்களுக்கு நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையே. அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய உமதிரவிய இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி Siddha science of aroma therapy to solve and cure time and என்ற முறையில் இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பும் போது உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண் அகல் வச்சுக்கோங்க. அதில் உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு வெற்றிலை அல்லது பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும், உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியம் சித்தியாகும், சகல சௌபாக்கியமும் உண்டாகும். ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இது ஒரு கிலோ ஆறாயிரத்தி நூறுரூபா ஆகுது. இது வேற எங்கேயும் கிடைக்காது. நம்முடைய அலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு nine three two six eight nine eight ஃபோருக்கு அழைத்து பயன்பெறுங்கள். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தி இருந்தால் விலகிடும். அதே மாதிரி கண் திருஷ்டி, போட்டி பொறாமை, எதிரிகள் தொந்தரவு, சத்துருக்கள் தொந்தரவு, பில்லி சூன்யம், மந்திரம் தந்திரம், பேய் பிசாசு, பிளாக் மேஜிக், செய்வினை, போட்டி பொறாமை, எதிரிகள், மறைமுக எதிரிகள், நேரடி எதிரிகள், இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகிடும். தொடர்ந்து பாதிக்கப்படும் உடல் நலம், தொழில் தடைகள், குடும்பத்தில் குழப்பம், இது எல்லாமே நீங்கி பதினாறு நற்பெயர்களும் சகல சௌபாக்கியமும் உண்டாகும். இதை எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம். வீட்டில், கடைகளில், அலுவலகத்தில், நீங்கள் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போகும்போது கொஞ்சம் கையில் கொண்டு போய் அங்கே இருக்கிற அகல் விளக்கு ஏற்ற இடத்துல ஏற்றி வச்சு பொருத்தி மனசில் வேண்டிக்கிட்டு வரலாம். ஒரு யாகத்தை நீங்கள் எங்கே வேணாலும் சித்தர்கள் முறையில் நடத்த முடியும். ரொம்ப எளிமையாக நடத்திடலாம். அனைத்து நற்பலங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight nine four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு மூணு நான்கு. இனியெல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. உ இ ஓ ஏ இம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTube Siddhar secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு மூணு நான்கு. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.